Thoothukudi Brindavan ஹோட்டலின் முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவினை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகையில் அனைத்து உணவுகளும் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மிகவும் பிரபலமான ஆத்தூர் மணி ஹோட்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கப்பட்டது. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அனைத்து தரப்பினரும் விரும்பி உணவருந்தி செல்லும் வகையில் தனது வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவையினை வழங்கி வரும் ஆத்தூர் மணி ஹோட்டல் ஆத்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஏரல், முக்காணி மற்றும் சென்னை என பத்துக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதன் ஒரு கிளையாக தூத்துக்குடி பாலவிநாயகர் கோவில் தெருவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பானு பிருந்தாவன் சைவ ஹோட்டல் துவங்கப்பட்டது. இந்நிலையில் பிருந்தாவன் சைவ ஹோட்டலின் முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவினை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு அனைத்து உணவுப் பொருட்களும் சலுகை விலையில் வழங்குவதாக ஹோட்டல் நிர்வாகம் அறிவித்தது. அதன்படி ஹோட்டலில் அமர்ந்து சாப்பிடும் சாப்பாடு உள்ளிட்ட அனைத்து உணவுப் பண்டங்களும் முப்பது ரூபாய்க்கும், பார்சல் மூலம் வாங்கிச் செல்லும் உணவுப் பொருட்கள் அறுபது சதவீத தள்ளுபடி விலையிலும் வழங்கப்பட்டது. இதுகுறித்து ஹோட்டல் உரிமையாளர் தமிழ்ச்செல்வன் கூறியதாவது: எங்களது ஆத்தூர் மணி ஹோட்டல் குழுமம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக மக்களின் நம்பிக்கை பெற்ற உணவகமாக திகழ்ந்து வருகிறது. இத்தனை ஆண்டுகளாக மக்களின் மனநிலைக்கு ஏற்றவாறு தரமும் சுவையும் மாறாமல் பாரம்பரியத்துடன் அனைத்து உணவுகளையும் தயாரித்து வழங்கி வருகிறோம். எங்களது வளர்ச்சிக்கு வாடிக்கையாளர்களே முக்கிய காரணம். எனவே பிருந்தாவன் ஹோட்டலின் முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவினை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக, அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாகவும் இன்று ஒரு நாள் அனைவருக்கும் சலுகை விலையில் அனைத்து உணவுகளும் வழங்கி வருகிறோம் என்றார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் தமிழ்ச்செல்வன். நம்மளோட hotelBrunthavan thoothukudi Balavinayakar கோவில் அமைஞ்சிருக்க ஹோட்டல் வந்து இன்னைக்கு முப்பத்தொராவது வருஷம் ஆண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு விழா நேரத்துல வந்து எங்களோட வாடிக்கையாளரை வந்து ஒரு பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிற வித விஷயத்துல தான் வந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எந்த சாப்பாடு சாப்பிட்டாலுமே வந்து முப்பது ரூபா. பார்சல் வாங்கினாங்க அப்படின்னா அதுல வந்து அறுபது சதவீதம் வந்து ஆஃபர் கொடுத்துருக்குறோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு தூரம் நாங்க பயணம் பண்ணி வந்திருக்கிறோம் முப்பத்தொரு வருஷம் அப்படின்னா அது வந்து எங்களோட வாடிக்கையாளர் மட்டும்தான். என்ன, அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும் இந்த தருணத்துல அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களோட எண்ணமா இருந்தது. அதனால வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வர்ற எங்களோட வா- வாடிக்கையாளர்களுக்கு இந்த தருணத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.